விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வந்துருச்சு, நாம வளர்ந்துட்டோம்னான்னு கேட்டாக்க கேள்விக்குறிதான். நம் மூதாதையர்கள் நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்த பாட்டி வைத்தியம் ஆகட்டும், நம்ம ஒரு அடிப்படை ஒரு மருத்துவம் ஆகட்டும், இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கீரை வகைகளாகட்டும், காய்கறிகளாகட்டும், இன்னைக்கு அதுக்கு பேரு கூட தெரியாத ஒரு தலைமுறையை தான் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த வரிசையில பாத்தீங்கன்னாக்கா நம்ம மூதாதையர்கள்னா யாருங்கிற ஒரு கேள்விக்குறிக்கும் இன்னைக்கு பெரிதாக ஆளாகிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தாக்க பெரும்பான்மையா சிபிஎஸ்சி, அந்த எஸ்சி, இந்த எஸ்சின்னு சொல்லிட்டு பல கல்வி முறைகளை இங்க கொண்டு வந்து நம்முடைய மூதாதையர்கள் யாரு, அவங்க என்ன செஞ்சாங்க, எந்த சுதந்திரத்துக்காக போராடினாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறே தெரியாத ஒரு தலைமுறைகளாக நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. தமிழ் மீடியத்துல சொல்லி கொடுக்குற வரலாறுகள் இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல வந்து சொல்லி கொடுக்குறாங்களான்னு சொல்லி கேட்டாக்க இங்க கேள்விக்குறிதான். உதாரணத்துக்கு அந்த ஏழாம் அறிவு படத்துல பாத்தீங்கன்னா போதி தர்மர்னா யாருன்னு சொல்லி கேட்பாங்க பல பேர். Not interested that, not interested that, I no idea அப்படிங்கிற மாதிரிலாம் பல அறிவாளிகள் சொல்றத நம்ம கேட்டிருப்போம். ஆனா வெளிநாட்டவர் பாத்தீங்கன்னாக்க அதே போதி தர்மர் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அழுத்தம் திருத்தமா ஆணித்தனமா ஒரு கட்ஸோட சொல்லுவாங்க. ஒரு தமிழரை மறந்த மரபுகளை வந்து நாம கத்துக்கிட்டு இருக்கிறோங்கிறது தான் இங்க நிதர்சனமான ஒரு உண்மை. இப்ப ஏதோ நம்மளால முடிஞ்சு போலீஸ் ஸ்டேஷன்லயும் இல்ல கோர்ட்லயும் இல்ல பெரிய ஒரு அரசு அலுவலகத்திலயும் வந்து நம்ம பல போராளிகளையும் சுதந்திர தியாகிகளையும் நம்ம வந்து போட்டோ வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்க அது இருக்குமான்னு சொல்லி கேட்டா அங்க கேள்விக்குறியா தான் இருக்கும் போல. ஏன் அப்படின்னாக்க அந்த அளவுக்கு தமிழ் மரபுகள், தமிழர் தமிழருடைய வரலாறுகள் அழிக்கப்பட்டுக்கிட்டு வருது, மறக்கப்பட்டுக்கிட்டு வருதுக்கு தான் அங்க மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மை. ரொம்ப பாவமா இருக்கியா, என் சந்ததி என்ன செய்ய போகுது, இந்த இந்தியாங்கிறதும் இந்த தமிழ்நாடுங்கிறதும் என்ன ஆக போகுதுன்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. பார்ப்போம் யார் கையில என்ன கொடுத்து வச்சிருக்குதோ, இன்னும் எத்தனை வருஷம் எல்லாம் உயிரோட இருந்து பார்க்க போறோம்.